செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. இந்த செட்டில் ஆகுறத வந்து சிம்மராசி வந்து ஏதோ ஒரு வீடு வாங்கினேன், ஒரு வண்டி வாங்கினேன், ஏதோ ஒரு வேலையில் இருக்கேன், அந்த இதெல்லாம் எங்களுக்கு பத்தாதியா அப்படின்ற மாதிரியான ஒரு குணத்தோடு எப்பயுமே இருப்பாங்க. ஒரு சாதாரண வேலையில் இருக்கிறேன்னா நான் அதனுடைய உச்சத்தை தொடணும். ஒரு வாகனம் வச்சுருக்கிறேன்னா எது பிராண்டோ அதை நான் வாங்கணும். ஒரு வீடு கட்டியிருக்கிறேன்னா 10 பேர் பார்க்குற மாதிரி இடத்துல வீடு கட்டணும். இப்போ இந்த சந்து பொந்துலாம் நமக்கு இருக்கிறது பிடிக்காதுங்க. மெயின் ரோட்டு மேலே அழகாக ஒரு பங்களா மாதிரி இருக்கணுங்க இப்படின்ற ஒரு எண்ண ஓட்டங்கள் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். இந்த கற்பனையை நான் எட்டி பிடிக்கிறதுக்குள்ளே நீ கல்யாண வயசு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி செவ்வாய் வந்துடுவார். செவ்வாய் வந்தோடனே ஃபோர்ஸ் பண்ணுவார், ரொம்ப அழுத்தம் கொடுப்பார். கல்யாணம் பண்ணு, வாழ்க்கை எப்படியோ போயிடாது, உனக்கு ஒரு பார்ட்னர் வேணும், நீ நல்லா வந்துடுவ அப்படின்னு செவ்வாய் வந்து தூண்டுவார். அதில் இந்த செவ்வாய் பகவான் போய் எங்கேயாவது சுக்கிரனோட சேர்ந்து உட்காந்துக்கிட்டாருன்னா அந்த ஏற்கனவே இவங்க வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கனால பார்ப்பதற்கு ஒரு பளிச்சுன்னு இருப்பாங்க. எப்படின்னா எந்த விதமான உடை அணிந்தாலும் பார்ப்பதற்கு ரசிக்கும் தன்மையோடு இருப்பது.